ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். அண்ட் நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான telegram குரூப்ல, ஐ மீன் இன்னைக்கான மார்க்கெட்டில் காலையில் telegram குரூப்ல என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்ல நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ரீஜனை நான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன், which is almost 21,585 something இந்த ரீஜன் கிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் இதுக்கு கீழே மார்க்கெட்ஸ் வந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போகலாம். ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளான். அண்ட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரீஜன் கிட்ட ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆனோடனே ஸ்ட்ரைட்டாக ஒரு டவுன்ஃபால். அண்ட் மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரீஜனுக்கு கீழே அப்சல்யூட்டாக வந்தாங்க. பட் ஸ்டில் மார்க்கெட்டால் அதுக்கு கீழே சஸ்டெயின் பண்ண முடியல. ஜஸ்ட் வந்துட்டு ஒரு கேண்டிலோட விக்கு மட்டும் இருந்துச்சு ஒரு 30 பாயிண்ட்டுக்கு. அண்ட் அகைன் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஒரு புஷ் பேக் கொடுத்துட்டு மேலே போனாங்க. ஸோ நான் எது சஸ்டெயின்னா என்ன அப்படிங்கிறது சில பேருக்கு கொஸ்டினாக இருக்கலாம். நிறைய பேர் எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. சஸ்டெயின்னா என்னங்கிறத நான் ப்ரீவியஸ் வீடியோஸுமே சொல்லியிருக்கேன், பட் ஸ்டில் நான் இந்த வீடியோலையுமே சொல்லிடுறேன். சஸ்டெயினுங்கிறது இப்போ பேசிக்காக இது நம்மளுடைய லெவல் அப்படின்னா இதுக்கு மேலே நமக்கு வந்துட்டு ஒரு அப்பர் சைட் லெவல் அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு க்ரீன் கலர் கேண்டில் க்ளோசிங் வைக்கணும். ஓகேங்களா? பேசிக்லி நான் மீன் பண்ணுறது இதுதான் சஸ்டெயினுங்கிறது. ஸோ இதுக்கு மேலே ஒரு க்ரீன் கலர் கேண்டில் க்ளோசிங் வச்சு இந்த பர்டிகுலர் கேண்டிலுக்குன்ட்டு ஒரு ஹை இருக்கும் இல்லைங்களா? இந்த ஹையை அதுக்கு நெக்ஸ்ட் கேண்டில் கிராஸ் ஆகிற பட்சத்தில், அதாவது இந்த ரீஜனை கிராஸ் ஆகிற பட்சத்தில் இதை நம்ம வந்துட்டு ஒரு சஸ்டைன் கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்பவுமே பிரேக் அவுட்டில் ட்ரேட் பண்ணாதீங்க. நீங்கள் குரூஷியல் பாயிண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கூட பிரேக் அவுட்டில் ட்ரேட் பண்ணாமல் அந்த பிரேக் அவுட் முடிஞ்சு ஒரு ரிவர்சல் வரப்ப இந்த பாயிண்ட்ல ஒரு கேரக்டர் சேஞ்ச் பார்த்துட்டு ட்ரேட் பண்ணுறது இனிமே ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் ஹோப்ஃபுல்லி இன்னைக்கான மார்க்கெட்டில் உங்களால் ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ராஃபிட் எடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட் nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டாபிக்ல மூவ் பண்ணிடலாம். நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரீஜன் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். Because மேலே நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக் அண்ட் அந்த ஆர்டர் பிளாக்கோட சேர்ந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸும் இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு ஆர்டர் பிளாக் ஆக்ட் ஆகும் எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜன் நமக்கு கட் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் அப்பர் சைடில் குரூஷியல் பாயிண்ட்ங்கிறது 21,830லேருந்து 21,800 வரைக்கும் இருக்கும், which is almost 30 points. So நாளைக்கான மார்க்கெட்டில் 21,815 வச்சுக்கலாம். ஸோ 21,850க்கு மேலே நமக்கு க்ளோஸ் பண்ணி சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இதுக்கு கீழே இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இதுதான் நம்மளுடைய ஓவரால் அனாலிசிஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then moving on to bank Nifty. So இது நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட்ஸ். அன்லைக்லி nifty மாதிரி இல்லாமல் இன்னைக்கான மார்க்கெட்டில் பேங்க் nifty கொஞ்சம் அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம் நிஃப்டியை. Because markets வந்துட்டு ஆல்மோஸ்ட் இங்கே ஓப்பன் ஆனாங்க. அண்ட் நாம வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்ட் சொல்லியிருந்தோம், which is 45,000 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ 45,000ங்கிறது which is almost இந்த ரீஜன். ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நீங்கள் காலும், இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பிளான். அண்ட் மார்க்கெட் இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்க. அண்ட் அகைன் திருப்பி இறங்கும் போதும் நம்ம சொல்லியிருந்த அந்த பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் தான் எக்ஸாக்டாக பாயிண்ட் இல்லை, ஜஸ்ட் வந்துட்டு நான் ஒரு 20 பாயிண்ட் கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். எக்ஸாக்ட் பாயிண்ட்டுங்கிறது 45,000 ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கும். ஸோ 45,000 பக்கத்தில் நமக்கு சப்போர்ட் எடுத்துட்டு again markets went up. So இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்டில் ஓவரால் சினாரியோ. ஸோ நீங்கள் இந்த பாயிண்ட்ல என்ட்ரி பண்ணிருக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எப்பவுமே பிரேக் அவுட்ல என்ட்ரி பண்ணாதீங்க, ரிவர்சலில் என்ட்ரி பண்ணுறது பெட்டர்.
ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இன்னைக்கான மார்க்கெட்டில் ஒரு நல்ல ப்ராஃபிட் பேங்க் நிஃப்டிலேருந்து எடுத்துருக்க முடியும். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு ட்ரெண்ட் லைன் வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ட்ரெண்ட் லைனை கிளியர் கட்டாக நமக்கு இப்போதைக்கு பிரேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோடைய ப்ரீவியஸ் மிட்டிகேஷன் பிளாக்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரீஜியனாக இருக்கும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு கீழே நிறைய லிக்விடிட்டி இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜன் கிட்ட வந்தாங்க அப்படின்னா சம்வேர் அரௌண்ட் இந்த பாயிண்ட் கிட்ட உங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்தாங்கன்னா இந்த ரீஜன் கிட்ட என்ட்ரி எடுக்கிறது கரெக்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த ட்ரெண்ட் லைனை டேப் ஆகும்போது இந்த பாயிண்ட்ல நமக்கு அதுக்கேற்ற மாதிரியே ஒரு ஆர்டர் பிளாக்கும் இருக்குது. ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா பெருசான ஆர்டர் பிளாக். ஸோ அந்த ஆர்டர் பிளாக்கும் இருக்கிறதுனால இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே லிக்விடிட்டி இருக்கும். அந்த லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் அகைன் மேலே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அண்ட் ஓவராலாக பார்க்கும்போது இது நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல கேரக்டர் சேஞ்சும் கூட. எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட் கிட்ட கேரக்டர் சேஞ்சும் நடந்திருக்கு. ஸோ ட்ரெண்ட் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஸ்டில் நமக்கு இன்னும் FIDA data வரல, வந்ததுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் சொல்ல முடியும். பட் நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரீஜன் நான் சொல்லுவேன், கீழே இருக்கிற இந்த ரீஜியன். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 45,380லேருந்து 45,225 வரைக்கும் வருது, which is almost ஒரு 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ இந்த ஜோன்ஸு கீழே வந்துச்சுன்னா நீங்கள் புட்டில் போகலாம். இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். இது இல்லை, இதுக்கு கீழே மார்க் பண்ணியிருக்க இந்த ஜோன்ஸ். ஸோ அதோட கோஆர்டினேட்ஸையும் சொல்லியிருப்பேன், அதையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒன்ஸ் இது கீழே வந்துச்சுன்னா நீங்கள் புட்டும், இதுக்கு மேலே இருக்கிறப்ப கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஹோல் திங்காக இருக்கும். அண்ட் அதே மாதிரி நான் இந்த பாயிண்ட் நான் ஆர்டர் பிளாக்னு சொல்லிட்டேன். இது internal supply and demand zones. So இது கொஞ்சம் குரூஷியலாக இருக்கும், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய ஓவரால் அனாலிசிஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் போத் nifty அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட telegram குரூப்பில் யாராச்சும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன். This is Karan signing from Master Trades.